யார் பெரியவர்? எவனாகிலும் முதல்வனாயிருக்க விரும்பினால் அவன் எல்லாருக்கும் கடையனாவனும் எல்லாருக்கும் ஊழியக்காரனுமாய் இருக்க கடவன். மார்க் ஒன்பது முப்பத்தி ஐந்து. பிறரை விட தான் பெரியவன் என்ற போட்டி மனப்பான்மை இன்று அனைவரையும் ஆட்டி படைக்கின்றது. எவரும் இதற்கு விதிவிலக்கல்ல. இயேசுவின் சீடர்களிடமும் இந்த போட்டி மனப்பான்மை இருந்ததை மார்க் ஒன்பது முப்பது முதல் முப்பத்தி ஏழு வரை உள்ள திருமறை பகுதி நமக்கு சுட்டி காட்டுகிறது. தங்களுக்குள்ளே யார் பெரியவன் என்று அவருடைய சீடர்கள் வாக்குவாதம் பண்ணினதை கண்ட இயேசுநாதர் இந்த போட்டி மனப்பான்மை மிக தவறானது என்பதை மிக தெளிவாக சுட்டி காட்டுகின்றார். இயேசு உங்களில் எவனாகிலும் முதன்மையானவனாய் இருக்க விரும்பினால் அவன் எல்லாருக்கும் ஊழியக்காரனாய் இருக்க கடவன் என்கின்றார். அதாவது தன்னை விட பிறரை உயர்வாக கருதுவதும் அவர்களுக்கு தொண்டு செய்வதிலும் தான் உண்மையான மேன்மை அடங்கியுள்ளது என இயேசு போதித்தார். அதை தம்முடைய வாழ்விலும் முன்மாதிரியாக்கி காண்பித்தார். அவர் சீடர்களுடைய கால்களை கழுவினார் என்று யோவான் பதிமூன்று ஐந்து முதல் ஏழு வரை உள்ள வசனங்களில் நாம் படிக்கின்றோம். பிறருடைய கால்களை கழுவுவது என்பது வேலைக்காரர் தம் வீட்டு எஜமான்களுக்கு செய்யும் பணியாகும். இயேசுநாதர் அதை செய்து காண்பித்தது மட்டுமல்ல, சிலுவையின் மரண பரியந்தமும் தம்மை தாழ்த்தினார். அதனால் அவர் உலக மீட்பராக உயர்த்தப்பட்டார். இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யத்தில் தாழ்மை மற்றும் அன்பு என்னும் இரண்டு பிரமாணங்களும் மிக முக்கியமானவை. இந்த இரண்டு பிரமாணத்துக்கு மாறாக வேறொன்றும் இருக்க முடியாது. மற்றவர்களை விட தான் மேன்மையானவன் என்று எண்ணுவதும் பிறர் தன்னை பெரியவன் என்ற நிலையில் பார்க்க வேண்டும் என்று செயல்படுவதும் தேவனை விட்டும் அவரது கிருபைகளை விட்டும் நம்மை தூரப்படுத்தும். கோபுரம் போல் உயர்ந்து நின்ற அநேகர் இடம் தெரியாமல் போனதற்கு முக்கிய காரணமும் இந்த தவறான சிந்தனையாகும். உலகம் நம்மை உயர்ந்தவர் என்றோ சிறந்தவர் என்றோ பாராட்ட வேண்டியது இல்லை. கடவுளின் பார்வையில் நாம் உயர்ந்தோராக வாழ வேண்டும். அதற்கு ஒரே வழி நம்மை தாழ்த்தி பிறரின் நலனுக்காக தியாகம் செய்திட முன்வருவதுதான் என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். இறைவன் தரும் மேன்மைகளை சொந்தமாக்கிக் கொள்வோம். செபம். அன்பின் நிறைவா, என் பணி செய்து கிடப்பதே என வாழ்ந்த இயேசுவை நாங்கள் முழு மனதோடு பின் சென்று வாழ்ந்து மேன்மை பெற அருள் தாரும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.